வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நீங்கள் ஒரு சவரன் தங்க நகையாக வாங்கினா குறைந்தபட்சம் எண்பதாயிரம் கையில் இருந்தால் தான் தங்கத்தை வாங்க முடியும் அப்படிங்கிற நிலைமை இப்போ ஏற்பட்டிருக்கு. அதே போல் தங்கத்தோட விலை இது மாதிரி வரலாறு காணாத உச்சத்துக்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவதற்கான வாய்ப்புகள் பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பதினான்கு ரூபாயாக காணப்படுது. இதே வெள்ளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து பதினான்காயிரம் ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. இந்த வாரத்தில் மட்டும் இது என்ன இருக்குன்னா கிலோவுக்கு மூன்றாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படவில்லை. இதில் மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்துலேருந்து சரிவுன்னு பார்த்தா ஒரு லட்சத்து ஏழாயிரம் எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க வரல. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இது வந்து இருபத்தி நான்கு தங்கத்தோட ஒரு கிராம் விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்படவில்லை. எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி எண்பதாக காணப்படுது. இது எந்த நேரத்திலும் எண்பதாயிரத்தை தொடும் அப்படிங்கிற அபாயம் நீடிக்கிற வரல. இதில் ஏற்றம் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூற்றி முப்பது அப்படிங்கிற வரலாறுக்கானதை உச்சத்தில் காணப்படுது. இது ஒன்பதாயிரத்து கீழே சரிஞ்ச வரல எட்டாயிரத்தி ஐநூறு கீழே வருமா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்த வரல இப்போ வந்து மேலும் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு வர ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்து நாற்பது அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இப்போ நீங்கள் ஒரு சவரன் தங்க நகையாக வாங்குறப்போ உங்களுக்கு செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்க்கிறப்போ வந்து குறைந்தபட்சம் எண்பதாயிரம் கையில் இருந்தால் தான் ஒரு சவரன் தங்க நகையாக வாங்க முடியும் அப்படிங்கிற அதிரடியான சூழல் நிலவரம் வரல. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூறுலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை அமெரிக்க டாலரின் மதிப்பு, இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பு எந்த நேரத்திலையும் நம்மளுக்கு வந்து எண்பத்தி ஆறு ரூபாயை கடந்து உயர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக தான் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே இருக்கு. இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு உயரப்ப என்னாங்கன்னா அமெரிக்காவோட டாலரின் மதிப்பை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்கு. இந்த வாய்ப்புகளை சார்ந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் மேற்கொண்டு தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல வாரத்தோட முதல் பகுதியில் தங்கத்தோட விலை ஓர் அளவை தாண்டி உயர்ந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தங்கத்தோட விலை எழுபத்தி மூன்றாயிரம் அப்படிங்கிறதுலாம் நம்மளுக்கு வந்து அதோட உச்சபட்ச விலையுடைய சவரனுக்கு மூன்றாயிரம் அதிகம். அதனால வந்து தங்கத்தோட விலையும் தங்கத்திற்கு எதிராக அமைஞ்சு தங்கம் விலை சரிவுக்கு ஒரு ஆதரவை தரப்போகுது இந்த வாரத்தில்.